ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேரன் வந்து சந்தாவுக்காக வளையல் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஃபேன்சி ஸ்டோருக்கு போகிறாங்க. அதே ஃபேன்சி ஸ்டோருக்கு தான் நம்ம நிலா கார்த்திகா ரெண்டு பேரும் வந்து பொட்டு இல்லைன்றதுனால வாங்குறதுக்காக வந்திருப்பாங்க. அங்கே சேரன் பார்த்துட்டு ஐயோ நிலா கார்த்திகா ரெண்டு பேரும் வராங்க, இங்கே நம்ம வந்திருக்கிறத பார்த்தா தேவையில்லாமல் அவங்களுக்கு வந்து சந்தேகம் வருமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சேரன் என்ன பண்ணுறாங்கன்னா முகத்தில் வந்து டவல் இருக்குது, அந்த டவலை எடுத்து போத்திக்கிறாங்க. இதை பார்த்ததும் கார்த்திகா இது சேரன் மாமா மாதிரி இருக்கேன்றாங்க. உடனே நிலா இல்லை இல்லை அவர் எதுக்காக இங்கே வர போறாரு, அவர் சைடில் வேலை பார்த்துட்டு இருப்பாரு, இங்கே எப்படி இருக்க போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்திகா அடிச்சு சொல்றாங்க, இல்லை இது சேரன் மாமா தான் சொல்லிட்டு இப்போ டவலை எடுத்து பார்த்தா சேரன் தான். சேரனை பார்த்ததும் அண்ணன் இங்கே என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்றாங்க. மாமா இங்கே ஃபேன்சி ஸ்டோர்ல உங்களுக்கு என்ன வேலைன்றாங்க. உடனே வளையல் சார் நீங்க கேட்ட வளையல் இதுதானேன்னு சொல்லி கொடுத்ததும் உடனே நம்ம நிலா அண்ணா என்னன்னா இது, யாருக்காக நீங்க வளையல் வந்து வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அது வந்துன்னு சொல்லிட்டு சேரன் யோசிக்கிறாங்க. எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து யாரு அந்த இந்திக்கார பொண்ணு இருக்கே சந்தா அவங்களுக்கான்னு சொல்லிட்டு கார்த்திகா கரெக்டாக கெஸ் பண்றாங்க. உடனே சேரன் வெக்கப்பட்டதை பார்த்ததும் உடனே கார்த்திகா எனக்கு இது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மாமா, நான் உங்களுக்கு ஏதோ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட மாதிரி எனக்கு அவ்வளோ குற்ற உணர்ச்சியா இருக்கு, இப்போ உங்களுக்கு ஏற்ற பொண்ணு அவர்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்றாங்க. இதை கேட்டு சேரன் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.